Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹாம்பர்கர் அப்படின்னு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, ஆனா அதுல இருக்கக்கூடிய ஹாம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா யாருக்காவது தெரியுமா? பர்கர் அப்படின்னு சொன்னா அர்த்தம் தெரியும். ஹாமுக்கு எப்படிப்பா அர்த்தம் தெரியும்? நிறைய பேர் ஹாமை சரியா ப்ரொனவுன்ஸ் பண்ணாம ஹேண்ட் பர்கர் அப்படின்னா நினைச்சிட்டு இருக்காங்க, கையில பிடிச்சு சாப்பிட்றதுனால. பட் ஹாம்பர்கர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஹாம்பர்க் அப்படின்ற சிட்டி தான் ஹாம்பர்கருக்கு முதல் முதல்ல பேர் வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் ஹாம் சிட்டியை ஹாம்பர்கரா மாத்திட்டாங்களாம். ஸோ ஹாம்பர்க் அப்படின்ற சிட்டியில் இதை கண்டுபிடிக்கப்பட்டதுனால, இதுக்கு பேர் வைக்கப்பட்டதுனால ஹாம்பர்கர்னு இப்போ வரைக்கும் அழைக்கப்படுது. எல்லாரையுமே நீ தீயா வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க, தனியா வேலை செய்யணும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் தீயா வேலை செய்யணும்னு சொல்றாங்க தெரியுமா? காட்டில் இருக்கக்கூடிய தீயெல்லாம் டப்புன்னு பத்துச்சுன்னா படபட படபடன்னு ஸ்பீடாக அதோடைய வேகம் இருக்கே, அதுக்கு ரீசன் என்னன்னா எப்பவுமே ஃபாஸ்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபயர் அதுவும் மேல் நோக்கி அது எரியும் போது, கீழ் நோக்கி எரியறது ரொம்பவே கம்மி தான், அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பட் இருந்தாலும் மேல் நோக்கி எரியும் போது, ரொம்ப ஹைட்டில் எரியும் போது ரொம்ப ஸ்பீடாக அது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குமாம். அதனால தான் நிறைய பேரை தீயாக வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அது எரியறதுனால நீங்கள் ஹீட்டாக வேலை செய்யணும்னு இல்லை, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணுன்றதுக்காக. சில டைம் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ கீழே விழுகிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க, மேலேருந்து அப்படியே நீங்கள் உருண்டு விழுகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க கட்டில இருந்து. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அதுக்கு பேர் hypnic jerk அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷனுமே தூங்கும் போது இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம தூங்கி நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு நம்மளுடைய கனவுல நம்ம ஏதோ பில்டிங்ல இருந்து கீழே விழுகிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த ஃபீலிங் நிஜம்னு நினச்சிக்கிட்டு நாமளே கட்டில இருந்து விழுந்துருவோம் இல்லையா, இல்லை சடனாக எந்திரிச்சிருவோம் இல்லையா, இதுக்கு பேர் தான் hypnic jerk. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாலூட்டிகள்லயே யானை இருக்கு இல்லையா, இதுதான் அதிக நாள் பிரெக்னெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டூ இயர்ஸ் அதோடைய ப்ரெக்னன்சி டைம் இருக்குமா. அதுக்கப்புறம் தான் பேபி எலிஃபென்ட் வெளியே வரும். அந்த பேபி எலிஃபெண்ட்டை பெக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் வயிற்றுல சுமக்க வேண்டியதாக இருக்கு. செவன்டீன் செவன்ட்டி அதாவது பதினேழு எழுபதுல தான் எட்வர்ட் நேமி அப்படின்ற நபர் எரேசரை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த எரேசரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே எழுதுனதை அழிக்கிறதுக்காக பிரெட்டை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்களா. ஸோ செவன்டீன் செவன்ட்டிக்கு அப்புறம் தான் எரேசருடைய ரெவல்யூஷனே. அதுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டியது, எழுதுனதை அழிக்க வேண்டியதுன்னு பிரெட் படாத பாடப்படுத்தியிருக்காங்க. பேபி ரேபிட் எல்லாம் கிட்டன்ஸ் அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க, பேபி பன்னீஸை கிட்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கேஐடிஎஸ் அப்படின்றது குழந்தைங்களை கூப்பிடுறது, கேஐடிஎஸ் அப்படின்றது பேபி பன்னீஸை கூப்பிடுறது. ஒரு கிளாசிக்கான வயலினை தயாரிக்கிறதுக்கு எழுபது பீசஸ் ஆஃப் ஃபுட்ஸ் எல்லாம் சேர்த்து தான் தயாரிக்க முடியுமா. பொதுவாகவே இந்த இசை கருவிகள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துறதுக்காக ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்கான மரங்களை பயன்படுத்துவாங்க, செடி கொடிகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த வரிசையில் இந்த வயலினை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு எழுபது வகைகளான வுட்ஸை யூஸ் பண்ணணும், மரங்களை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.